Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. இந்த இனிய காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் எனதருமை நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். சொல்லுங்கம்மா.
சார், நம்ம பொதுவாக வந்து கோவில்களுக்கு போகும்போது பிரகாரம் சுத்துறது வழக்கமாக இருக்கு. எங்களுக்காக ஒன்று சொல்லுங்க, எத்தனை சுத்து சுத்தணும்?
ம்
ஆக்சுவலாக இது ஒரு கேள்வி, அடிப்படையான கேள்வி எல்லாருக்கும் இருக்கு.
ம்
ஒரு சுத்து சுத்துனா இதுல ஒரு நன்மை இருக்கு, அந்த மாதிரி எவ்வளவு சுற்றுகள் வந்து நம்ம சுத்தணும்?
ம் அம்மா, திருக்கோயில்கள் சென்று வழிபடுவதே மிகப்பெரிய நமக்கு ஒரு வளத்தை கொடுக்குமா வாழ்க்கையில். கோயில்கள் அப்படிங்கிறத சக்தி பட்டகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ திருக்கோயிலில் போய் நம்ம ஒரு காரியம் நமக்கு ஆகணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும்.
ம் ம்
அந்த நோக்கங்கள் நிறைவேறுவதற்காகத்தான் நம்ம வலம் வருகிறோம், சுற்றி வரோம். அப்படி சுற்றி வருவதில் நிறைய முறை இருக்குது. அவரவர் ஜாதகப்படி நம்ம சொல்கிறோம், பரிகாரம் சொல்லும்போது இத்தனை முறை சுற்றுங்க பலன் உண்டுன்னு சொல்கிறோம். ஆனால் நம்முடைய அன்பு நேயர்களுக்காக பொதுவாக எத்தனை முறை சுற்றுவது அப்படின்னு ஒரு ஏழு அடிப்படைகளை நான் பலன் சொல்கிறேன் உங்களுக்கு.
சரி சரி.
ஒன்று, ரொம்ப மனச்சுமை அதிகமாக இருக்குது, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க திருக்கோயில்களில் மூன்று முறை நீங்கள் வலம் வரணும்.
ம்
சுற்றி வந்தாங்கன்னா நல்ல பலன் இருக்கும். என் காரியம் நடக்கணுங்க, அதுக்காக நான் கோயிலை சுற்றி வரணும். எத்தனை முறை சுற்றலாம் அப்படின்னா ஏழு முறை திருக்கோயில்களில் வலம் வரணும்.
சரி.
மூன்றாவது, எனக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கு, இந்த எதிரிகள் விலகணும் அப்படின்னா ஒன்பது முறை பிரதட்சணம் வரணும், வலம் வரணும்.
ம்
எனக்கு ஆயுள் பிரச்சனைகள் இருக்குங்க, ஆயுள் விருத்தி வேணும், எனக்கு பயம் இருக்குது, நீங்கணும் அப்படின்னா ஆயுள் விருத்திக்கு பதினோரு முறை இவர்கள் அப்படி வலம் வருவது நல்லது.
ம்
அதே மாதிரி கடுமையான வியாதிகள் தீர்வதற்கு பத்தொன்பது முறை திருக்கோயில்களை வலம் வரணும்.
சரி.
அதே மாதிரி முக்கியமான விஷயம், நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அந்த கல்வி விருத்திக்கு, ஏன்னா எல்லா தாய்மார்களும் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி அது, என் பிள்ளைகள் நல்லா படிக்கணும், கல்வி விருத்தி வேணும், அவர்கள் எத்தனை முறை வலம் வந்தால் பலன் கிடைக்கும்னா இருபத்தி ஓரு முறை அவர்கள் சுற்றி வரணும் திருக்கோயில்களை.
படிக்கணும். ம்
கல்வியில் அவர்கள் நல்ல வளர்ச்சி அடைவதை பார்க்கலாம். மிக முக்கியமாக அடுத்தது வந்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்காங்க பாருங்க, இவர்கள் என்ன பண்ணணும்னா திருக்கோயிலை நூற்றி எட்டு முறை சுற்றி வர வேண்டும்.
ம் ம் ம்
கணவன் மனைவி தம்பதியரா சுற்றி வரணும்.
ஓ சரி.
நூற்றி எட்டு முறை திருக்கோயிலை சுற்றி வருகிற போது அற்புதமான புத்திர பாக்கியம், உங்களுக்கு பெயர் சொல்லக்கூடிய பிள்ளைகள் பிறப்பார்கள்.
சிறப்பு.
ஸோ இந்த நேரம் கருதி இந்த ஏழு விஷயத்தை மட்டும் இன்னைக்கு எடுத்துக்கலாம்.
சிறப்பு சார், மிக்க நன்றி.
சரி
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
அம்மா வணக்கம்மா, என் பேர் சீதா.
எந்த ஊர்ல இருந்துமா?
ஈ ஈரோட்டிலேருந்து பேசுகிறேம்மா.
யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
அம்மா எனக்கு ஜாதகம் எதுவும் இல்லைங்கம்மா.
சரிம்மா.
அறுபத்தி மூணில் பிறந்தேங்கம்மா.
சரிம்மா.
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க தான்மா, பையன் இல்லை.
ம் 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 சரி,
பொண்ணு வீட்டில் தான் இருக்கேன். எப் என்னுடைய எதிர்காலம் பின்னாடி எப்படி இருக்கும்னு ஐயாட்ட கே
உங்க கேள்வி எங்களுக்கு புரியுதுமா. நம்ம தொடர்ந்து பேசலாம், சார் கிட்ட பேசலாமா?
ஆ ஐயா வணக்கங்கய்யா.
அம்மா வணக்கம்மா. அதாவது பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் பாக்கியம் செய்தவர்கள்னு அர்த்தம்மா, சரிங்களா?
அப்படிதாங்கய்யா. ஆ ஆமாங்கய்யா.
ஆமா, உங்க பெண் பிள்ளைகள் வந்து உங்கள் மீது மிகுந்த அன்போடு இருப்பார்கள் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்திலேயே இருக்குமா.
ஆ
நீங்க என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டே வரணும்.
சரிங்கய்யா.
கந்த சஷ்டி கவசம் இருக்கு பார்த்தீங்களா, அதை சொல்லிக்கிட்டே வரணும்.
ஆமாங்கய்யா.
ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கந்த சஷ்டி கவசத்தை சொல்லணும். அப்படி சொல்கிற போது குறிப்பாக இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் கந்த சஷ்டி கவசத்தை நீங்க சொல்லிக்கிட்டு வரணும். நான் சொல்ற டயத்தை குறிச்சுக்கோங்கம்மா. இரவு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ள அதை வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்லிட்டு வாங்க. என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய பிள்ளைகள் நாளைக்கு நல்ல முறையில் பார்த்துக்கணும், வயதான காலத்தில் நான் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய மகள்களையும் உங்களுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பான முறையில் பார்த்துப்பாங்க. அந்த முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ம- மணிமேகலை மேடம், மகபூர்.
சரி, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க சார்.
பிறந்தது பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மேடம்.
பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் சார்?
தொண்ணூறு. பிறந்த நேரம் தெரியலையே மேடம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமா?
மதி ராசி துலாம் ராசி, நட்சத்திரம் சுவாதி, லக்கணம் கடகம்.
ம் சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார், தொடர்ந்து பேசுங்க.
ஆ சரி
உங்க கேள்வியை கேளுங்க.
சார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம். சொல்லுங்க.
சார், இந்த மணிமேகலை வீட்டுக்காரர் கூட ரொம்ப கொஞ்சம் பிரச்சனை ஆகி ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு மாதிரியாவே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்காங்க மேடம். சார், மூணு பெண் குழந்தை வேறு இருக்குது சார். அது வீட்டுக்கு சரியாக வீட்டுக்கு வர்றதில்ல, காசு பணம் தர்றதில்ல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க மேடம்.
ஆ சரி, அதாவது நீங்க துலா ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. இப்பொழுது உங்களுக்கு சனி திசை நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
அதனால தான் இந்த மாதிரியான ஒரு கடினமான சூழ்நிலைகள் உங்க ஜாதகத்தில் தென்படுகிறது. நீங்க என்ன இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க லக்கணத்தில் கேது, ஏழில் ராகு அப்படின்னு சர்ப்பதோஷங்களுடைய பிடி வேற உங்க மேல இருக்கு.
சரி சார்.
அப்போ இந்த பிரச்சனைகள் விலகணும் அப்படின்னா ஒரு எளிய பரிகாரத்தை நான் சொல்றேன், அதை செய்துக்கிட்டே வாங்க. தினம்தோறும் விநாயகரை வழிபடணும். விநாயகரை வழிபடுவதற்கு என்ன செய்யணும்னா, உங்களுக்கு தெரியும், சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாகே சர்வ விக்ன உபசாந்தையே. இந்த மந்திரத்தை மட்டும் தினந்தோறும் சொல்லிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டுக்கிட்டே வாங்க பிள்ளையாருக்கு. வீட்டிலேயே செய்யுங்க. தினந்தோறும் இருபத்தி ஓரு முறை தோப்புக்கரணம் போடுங்க. உங்கள் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல விலகுவதை நீங்கள் கண்கூடாக காணலாம். விநாயக பெருமான் உங்கள் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்பார், உடன் இருப்பார், உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பார். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ வணக்கம் மேடம்.
ம் வணக்கம் சார், உங்க பேரு?
திருவாரூர்லேருந்து பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் சித்தி பையனுங்க மேடம்.
அவருடைய பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
அவர் பேர் திருமாலுங்க.
ம்
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம்
பதினொன்று இருபது ஏஎம்.
பதினொன்று இருபது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னங்க.
ம் சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
ஆ வணக்கம்.
வணக்கங்க, சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எங்கள் தம் எங்கள் சித்தி பையனுங்க சார் உடல்நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு.
சரி,
இன்னொன்று தைரியமே இல்லை இருக்கார் சார், மனக்குழப்பத்தில் இருக்கார். இது ரொம்ப இதாக இருக்கார் அவர்.
ஒன்று உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார், இன்னொன்று என்ன சொல்றீங்க?
பய ரொம்ப பயப்படுறாரு சார், தைரியம் இல்லாமல் இருக்கார்.
ஆ, மனோபயம் அவருக்கு அதிகமாக இருக்கு.
அப்புறம் மன மனக்குழப்பமும் இருக்குதுங்க இந்த கேள்வி.
சரிங்க சரிங்க. அப்போ இந்த மனக்குழப்பங்கள் விலகணும், மனோபயம் விலகணும். இதற்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அவருடைய லக்னத்திலேயே அந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்காரு. இவர் இவ்வளவுக்கு பௌர்ணமி திதியில் பிறந்தவர். அப்போ ஒரு எளிமையான பரிகாரம் இதில் உண்டு. இப்போ என்ன செய்யணும்னா, பௌர்ணமி தினம் வருகிறது பாருங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வருகிற போது பக்கத்தில் வந்து எந்த கோயிலில் துர்க்கையம்மன் கோயில் இருக்கிறதோ அந்த துர்க்கையம்மன் கோயிலை இரவு எட்டு மணி வாக்கில் போய் தரிசனம் பண்ணணும். அப்படி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்து சந்திரனையும் தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மகிஷாசுர மர்த்தினி ஸ்லோகம் சொல்லணும். ஐகிரி நந்தினின்னு ஆரம்பிக்கிறது பாருங்க, அந்த ஸ்லோகம் தான், அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்ல சொல்ல இவருடைய மனக்குழப்பங்கள் மனோபயங்கள் விலகும். இன்னொன்று விஷயம், வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு வந்து கழுகுமலைக்கு அருகிலே இருக்கக்கூடிய பழங்கோட்டை என்ற ஊரில், கழுகுமலையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க அந்த பழங்கோட்டை ஊரில் அந்த ஆதிபராசக்தி கோவிலிலே வருஷாபிஷேகம் நடக்கிறது. அன்றைக்கு சண்டி ஹோமம் நடைபெறுகிறது. அந்த அம்மனுடைய அருளை பெறுங்கள், எல்லா துன்பமும் விலகும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மதுரை.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பேர் ராஜன். எனக்காக தான் கேட்கணும்.
சரி, பிறந்த பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பிறந்த தேதி இருபத்தி நாலு பதினொன்று அறுபத்தெட்டு.
பொறுமையா சொல்லுங்க இன்னொரு வாட்டி.
இருபத்தி நாலு பதினொன்று அறுபத்தி எட்டு.
ம் ம் சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலை அதிகாலை த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்.
சரி, மூணு நாற்பத்தைந்து ஏஎம். சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். ராசி தனுசு ராசி, கன்னியா லக்னம்.
ம் சரி
என்ன திசை நடக்குது? இப்போ ஒரு வருஷமா உடம்பு ரொம்ப சரியில்லாமல் இருக்கு.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ம் ம்
ஐயா வணக்கம். அதாவது அந்த மூ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்டர் போடுற மாதிரி இருக்கு நீங்கள் கேட்குறது. உங்களுடைய கேள்வி இன்னும் கொஞ்சம் அருமையான முறையில் கேளுங்க. அதாவது நான் நண்பரே, நீங்கள் கேள்வி கேட்கிற போது உங்களுடைய கேள்வியில் பாருங்க, லக்கணத்தில் வந்து கேது பகவான் அமர்கிறார்.
சொல்லுங்கள்.
கேது, குரு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ எங்கேயுமே ஒரு தடை உங்கள் வாழ்க்கையில் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ சனி தசை நடக்குது. சனி பகவானும் ராகு பகவானும் கூடியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பிறந்திருக்கீங்கள, சனி ராகுவுடைய சேர்க்கை இருக்கிறது. அப்போ இது வந்து உடல்நல பாதிப்புகள் இந்த சனி தசையில் கொடுக்கும் என்பது ஒரு இயல்பு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானமாக நடந்து கொள்ளணும், கோபமாக நடந்து கொள்ளக்கூடாது. உடல் நலத்துக்கு ஒரு நல்ல அக்கறை எடுத்துக்கிடணும். சனி திசையில் குறிப்பாக நீங்கள் சனிக்கிழமைகளில் காலை ஒன்பது டு பத்தரை டைம் இருக்கு பாருங்க. அந்த ஒன்பது டு பத்தரை டயத்தில் நீங்கள் துர்க்கையம்மனை வழிபட்டு கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு வாரமுமே அதை செய்யுங்க. அப்படி செய்து வருகிற போது உடல் நலத்தில் பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சனி திசை நடைபெறுகிறது, உடல் நலத்தை பார்த்துக்கோங்க.
அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
அம்மா உங்க பேர் சொல்லுங்கம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காண்டி.
சரி, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
இருபத்தொம்போது ஏழு தொண்ணூத்தஞ்சு
சரிம்மா. சரி சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஒம்பது ஒம்பது முப்பது பகல்.
ஒம்பது முப்பது காலையிலையா?
காலையில் காலையில்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
விக்னேஷ் ஆயிலி நட்சத்திரம்.
சரி, லக்னம்மா?
லக்னம் தெரியல.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாமா?
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்கம்மா.
அம்மா உங்க கேள்வியை
உங்க
காலையில் ஒம்பது முப்பது.
கேளுங்க.
அம்மா உங்கள் கேள்வி என்னம்மா?
பை பையனுக்காண்டி கேட்கணும் சார்.
அதான் என்ன கேட்கணுமா?
அவனுக்கு வேலை நிரந்தரமாக இல்லை, வேலை கிடைக்கிறதுக்கு.
சரிங்கம்மா.
குழந்த பிறக்க கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லை, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
சரிங்கம்மா சரிங்கம்மா. அதாவது உங்களுடைய அன்பு மகன் ஜாதகத்திலம்மா கடுமையாக உழைக்கிறாரு, உழைப்புக்கு ஏற்ற வருமானம் இல்லை, அது உங்களுக்கு ஒரு வருத்தமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன காவல் தெய்வம் இருக்குது அப்படின்னு பாருங்க. மதுரை வீரன், முனீஸ்வரன், ஐயனார், சுடலை மாடன், இப்படி நம்ம ஒவ்வொரு வீடுகள் பக்கத்துலேயும் நம்ம ஊர்கள் பக்கத்துலேயும் காவல் தெய்வங்கள், அந்த ஊரை காத்து நிற்கக்கூடிய தெய்வங்கள் இருப்பார்கள். அந்த தெய்வங்களை வழிபட்டால் உடனடியான பலன் இருக்கும். ஆகவே காவல் தெய்வத்தை சென்று சனிக்கிழமை என்று வழிபாடு செய்யணுங்க. சனிக்கிழமை என்று தொடர்ச்சியாக அவரை போய் இப்படி கும்பிட்டுக்கிட்டே வர சொல்லுங்க. கற்பூரம் ஏற்றி வழிபட சொல்லுங்கள். அப்படி காவல் தெய்வத்தை வழிபட வழிபட உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். சில இடங்களில் கற்பூரம் ஏற்றுவதற்கு அனுமதி இல்லை என்றால் அந்த கோயில்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்கிற போது இவருக்கு ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படும். ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் முதல்ல ஜாப் அமையுமா, அப்படி நல்ல முன்னேற்றம் வரும்.
இவருக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் விஷயம் கேட்டீங்க. அது இரண்டு ஆண்டுகள் இன்னும் பொறுத்திருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். சில ஜாதகங்களில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதை போல நீங்கள் நேரடியாக எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்புவீர்கள். அப்படிப்பட்டவர்கள் அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி எங்கள் ஆலோசனையை பெறலாம். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. அதனால் நீங்கள் ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக எங்களை சந்தித்தும் நீங்கள் கட்டணம் செலுத்தி ஆலோசனையை பெற முடியும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு.
ம்
அழைப்பாளர் இருந்ததுனால இந்த கேள்வி இப்போ கேட்குறேன் சார்.
ஆ
நம்ம பொதுவாக வந்து விரதங்கள் இருக்கும், விரதங்கள் கடைபிடிக்கிறோம்.
ம்
அடிப்படையா என்னன்னா இந்த விரதம் எதனால கடைபிடிக்கணும் சார்? விரதம் வந்து ஏன் இருக்கணும் முதல்ல?
நல்லதுமா, நல்லது. அதாவது நம்மளுடைய நேயர்கள் எல்லாருமே நம்ம ஒவ்வொரு இடைவெளியிலும் ஒரு பரிகாரம் சொல்கிறோம் பாருங்களேன்.
ஆமா
இந்த பரிகாரத்தின் மீது மிகுந்த எதிர்பார்ப்போடு தொலைக்காட்சி பெட்டி முன்னாலே உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த பரிகாரங்களை குறிக்கிறாங்க. என்னை பார்க்க வருகிற போது நோட்டு நோட்டாக போட்டு போட்டு எடுத்துகிட்டு வராங்க. இந்த பரிகாரங்களெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு உளமாற சொல்கிறார்கள். அதனால் அந்த அந்த நிகழ்ச்சி நீங்கள் விடுபட்டு போகும்போது கூட நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நேயர்கள் கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்குமே அப்படின்னு.
ஆமா
இப்போ நீங்கள் கேட்குறீங்க விரதம், அதை பற்றி கேட்குறீங்க.
ஆமா,
அந்த விரதம் இருப்பது என்பது நம்முடைய சாஸ்திரத்தில் மிக உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமாக இந்த விரதங்கள் திருவோண விரதம், ஏகாதசி விரதம். என்னுடைய நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஸ்வஸ்திக் டிவி அப்படிங்கிறத என்னுடைய யூடியூப் நிகழ்ச்சிகள் எல்லாம் வரும்.
சரி.
அதில் தினபலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதில் என்ன சொல்கிறோம்னா, ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஏகாதசி விரதம் வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி அதோடைய பெருமையை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
ம் ம்
ஏகாதசி விரதத்தை ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உடலும் சுத்தமாகுது, உள்ளமும் சுத்தமாகுது. இன்னைக்கு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படிலாம் நம்முடைய பெரியவங்க சொல்றாங்க.
ஆமா,
ஆனால் அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் அதை கடைபிடிச்சு, நீங்க இப்படி விரதம் இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி வரும், இப்படி விரதம் இருந்தால் உங்களுடைய மனது சுத்தமாகும் என்றெல்லாம் விரதத்துடைய பெருமையை பேசியிருக்கிறார்கள். இதுல இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில ஒரு இந்த விரதம் மிக முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
சரி,
ஆனால் ஒரு மூன்று கிழமையுடைய விரதங்களை மட்டும் நான் சொல்கிறேன். அதை கடைபிடிச்சாங்கன்னா நேயர்களுக்கு ரொம்ப நல்ல பலன் இருக்கும்.
சிறப்பு.
ஏகாதசி விரதம், திருவோண விரதம் அதெல்லாம் ஒரு புறம். நான் இப்ப கிழமை அடிப்படையில் சொல்ல போறேன்.
ம்
இப்போ ஒருத்தருக்கு வந்து நீடித்த நோய் இருக்கு, அவர்கள் எந்த கிழமையில விரதம் இருந்தால் அவர்கள் பிரச்சனைகள் தீரும் கேட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருக்க வேண்டும்.
ஓ
இந்த விரதம் இருப்பது என்பது மூன்று வேளையும் சாப்பிடாமல் இருப்பது, அல்லது ஒரு வேளையாவது சாப்பிடாமல் இருந்து அந்த நேரத்தை இறைவனுக்கு அர்ப்பணிப்பது, அப்படிதான் விரதம் இருக்கக்கூடிய முறை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்தால் நீடித்த நோயிலிருந்து விடுதலை பெறலாம். இப்போ சில வீடுகளில் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்கு. அப்போ பெண்கள் பலரும் கேட்குறாங்க, என் புருஷக்காரன் எனக்கு ஒத்தே வரமாட்டேங்கிறாரு, பிரச்சனையாகவே இருக்கு, நாங்கள் அன்போடு வாழ வேண்டும், நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. அவர்கள் திங்கள் கிழமையிலே விரதம் இருக்கணும்.
ம்
கணவருடைய மனசு மாறும், அதை செய்து பார்க்கலாம்.
சரி.
திங்கள் கிழமையிலே விரதம் இருக்கணும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அதில் தன்னுடைய பையனுக்கோ அவனுடைய மகளுக்கோ ஒரு திருமணமாகணும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், அவங்க வாழக்கூடிய இடத்துல பிரச்சனை வரக்கூடாது, இப்படி பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் குழந்தை பாக்கியத்திற்காக செய்வதாக இருந்தாலும் வியாழக்கிழமை அன்று அவர்கள் விரதம் இருந்து ராகவேந்திரரை வழிபடுகிற போது உடனடியான பலன் கிடைக்கிறது அவர்களுக்கு.
ம் ம் சிறப்பு சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
டிவி வால்யூம் குறைச்சிடுங்க, ஃபோனில் பேசுங்க.
ஹலோ.
உங்கள் பேர் சொல்லுங்க சார்.
ஆ, என் பேர் கஜேந்திரங்க.
எந்த ஊர்லேருந்து, யாருக்கா கேட்குறீங்க?
ஆரணிலேருந்து பேசுகிறோம்.
சரி,
எங்கள் பையனுக்காக பேசுகிறேன். என் பையன் பேர் டில்லி பாபு.
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சாயந்தரம் ஆறு மணி.
பதினாலு, ஒரு நிமிஷம். பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு,
அஞ்சு சாயந்தரம் ஆறு மணி.
ஆறு பிஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
கடகராசி.
ம் சொல்லுங்க. நட்சத்திரம் சொல்லுங்க, ராசி சொல்லுங்க, லக்னம் சொல்லுங்க.
கடகராசி, ஆயில் நட்சத்திரம், கடக லக்னம்.
ம் சரி சரி, உங்க கேள்வியை மட்டும் கேளுங்க சார்.
கடகராசி, ஆயில் நட்சத்திரம்.
சரி, நீங்க சரி உங்க கேள்வியை கேளுங்க.
அன்பு நண்பரே, நீங்கள் வந்து டிவியை பார்த்துக்கிட்டே நீங்கள் டிவியை பார்த்துக்கிட்டே பேசுறீங்க பார்த்தீங்களா?
எங்கள் பையனுக்கு திருமணம் எப்போங்க ஆகும்? கடக லக்னம், ஆயில் நட்சத்திரம், கடகராசி.
ஆ, சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சரி, அழைத்தமைக்கு
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதான் உங்க கேள்வி என்னன்னு சொல்லுங்க.
எங்கள் பையனுக்கு எப்போங்க திருமணம் ஆகும்?
மகிழ்ச்சி. ஆ, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் கஜேந்திரன் சார், டில்லி பாபுவுடைய ஜாதகத்தில் அவர் பௌர்ணமி திதியில் பிறந்திருக்கிறார். நல்ல பலன்கள் உண்டு. ஆயிலிய நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்கிறார். அவருக்கு அவருடைய ஜாதகத்தின்படி பார்த்தீங்கன்னா திருமண தடை அப்படிங்கிற பெரிய அளவுக்கு நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நல்ல முறையில் வரநமையும். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ அண்ணன் தம்பி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? என்னென்னலாம் செய்யக்கூடாது?
அண்ணன் தம்பி அப்படின்னு வரும்போது ஒரே இடத்துல அவங்க வீடு கட்டக்கூடாதுமா.
சரி.
அது எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும், நெருக்கமான உறவாக இருந்தாலும் அவர்கள் உறவுகள் பாதிச்சிடும். இரண்டாவது, அண்ணன் தம்பிகளுக்கு ஒரே மேடையில் ஒரே நாளில் அப்படி முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணி திருமணம் செய்வது என்பதும் கூடாது.
ஓ
அப்படி பண்ணினாலும் ஒருத்தர் வாழ்க்கை கண்டிப்பு கண்டிப்பாக அதில் பாதிப்படைகிறது.
ஓ
ஆமாம். இப்போ சப்போஸ் ஒரு கேள்வி வருது, ஐயா நாங்கள் ஒன்றா வந்து வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், என் பையன் எனக்கு ரெண்டு பையங்க, நான் ஒன்றா தான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் ஒரு தந்தை நினைக்கிறாரு.
ம்
அங்கே பிரச்சனையாகுங்கிறது உண்மை. அப்போ ஏதாவது ஒரு பரிகாரம் உண்டா அப்படின்னா, அண்ணன் இருக்காரு வச்சுக்கோங்க, இப்படி சொந்தமாக வீடு கட்டும்போது அண்ணனுக்கு வந்து மேற்கு திசையில் மேற்கு பார்த்து வீடு கட்டணும், தம்பிக்கு வந்து கிழக்கு பார்த்து வீடு கட்டணும்.
ம் சரி. ஓஹோ,
அப்படி பண்ணினா அந்த பிரச்சனைகளுடைய தீவிரம் குறைகிறது.
அந்த வாசல் வந்து வேற வேற வைக்கணும்.
ஆமாம், ஒருத்தருக்கு மேற்கு பார்த்துருக்கணும், ஒருத்தருக்கு கிழக்கு பார்த்துருக்கணும்.
ம் சரி, சிறப்பு சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம்.
ஹலோ
உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
கேக்குதுமா? உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நான் பெரம்பலூர்லேருந்து அழைக்கிறேங்க.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் பையனுக்காகங்க.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு சுவாதி நட்சத்திரம், துளாராசி, காலை எட் ஏழே முக்காலுக்கு பிறந்தாங்க.
ம் ஒரு நிமிஷம். பிறந்த தேதி மாதம் சொல்லுங்க. பிறந்த தேதி மாதம் சொல்லுங்க.
மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி
பன்னெண்டு மூணு ஆ தொண்ணூற்றி மூணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு
பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலை எட்டு மணி ஏழே முக்காலுக்கு மேம்.
ம் ஏழு நாற்பத்தைந்து ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
சுவாதி நட்சத்திரம், துளாராசி, மேச லக்கணம்.
ம் என்ன கேள்வியோ கேட்கலாமா?
எங்கள் பையனுக்கு ஒரு
அம்மா வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார். எங்கள் பையன் சுவாதி நட்சத்திரம் துளாராசி சார்.
ஆ ஆ
ஒழுங்கான வேலையும் அமையலை, ஒரு நல்ல பொண்ணும் அமைய மாட்டேங்குது சார்.
ஆ
எங்கே போனாலும் எந்த பிரச்சனையாக இருக்குது.
ஆ அம்மா
வெளிநாட்டுக்கு போகலான்னு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கான்.
சரி
விசா ஐடி வருது, ஆனால் விசா வர மாட்டேங்குது.
சரி சரிங்கம்மா.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
அதாவது உங்கள் அன்பு மகனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வரக்கூடிய மே மாதத்திற்கு பிறகு விலக போகுதுமா. என்னென்ன தடைகள் வாழ்க்கையில் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, எல்லா தடைகளும் அவருக்கு விலகும், மே மாதத்திற்கு பிறகு விலகும். சரிங்களா? இந்த வெளிநாடு செல்வதை பற்றி சொல்கிறீர்கள், அதை பற்றி எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. வெளிநாடில் வாழக்கூடிய இந்தியர்கள் எல்லாம் இந்திய தேசம் பார்த்து திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்னு நாங்கள் ஜோதிட ப்ரொடக்ஷன் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அடுத்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. வெளிநாடுகளில் இந்தியர்கள் வாழ முடியாது, இந்தியாவை பார்த்து திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் வரப்போகிறது. சொத்துக்கள் வாங்கினா கூட இந்தியாவில் வாங்குங்க, வெளிநாட்டில் வாங்காதீங்கன்னு சொல்கிறோம். ஸோ வெளிநாட்டை பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டாம். இவருக்கு மே மாதத்திற்கு பிறகு நல்ல நல்ல வேலை வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திகள்லாம் வருமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
சிதம்பரத்துலேருந்து கவிதா பேசுகிறேன் மேம்.
அம்மா நீங்க பேசுற தெளிவா இல்லையே, டிவி வால்யூம் குறைச்சிடுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
கவிதா பேசுகிறேன்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் கணவருக்காக கேட்குறேம்மா.
கணவருடைய பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
வெற்றிவேல்.
ம்
எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பிறந்த தேதி மாதம் இருக்கு.
எட்டு மூணு எண்பத்தி ரெண்டா?
எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
ம் எழுபத்தி ரெண்டா?
ஆமாம்.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
புதன்கிழமை இரவு பத்து பத்து.
பத்து பத்து பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம்.
ம் லக்னம்மா?
லக்னம் தெரியல மேடம்.
தெரியல. உங்க கேள்வியை கேளுங்கம்மா. உங்க கணவருக்காக என்ன கேக்குறீங்க?
உடம்பு முடியாமல் போயிட்டுருக்கு மேடம்.
ம் ம் ஆரோக்கியத்துக்காக.
அது என்ன காரணம்னு ஒன்றுமே புரியல. எப்போ போகிற
கவலைப்படாதீங்கம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா. உங்களுடைய கணவருடைய லக்னம் துலா லக்னம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
வணக்கம் ஐயா.
இவருக்கு இப்போது ராகு திசை நடந்து கொண்டிருக்கிறது, அதனால பாதிப்பு இருக்கு.
சரிங்க ஐயா.
இவர் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமும் நாலரையிலிருந்து ஆறு மணி இருக்கக்கூடிய நேரத்தில் சரபேஸ்வரர் வழிபாடு செய்து கொண்டு வரணும். சரபேஸ்வரருக்கு நான்கு நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு தான் தீபம் ஏற்றணும், நாலு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்றி வழிபட்டு கொண்டு வருகிற போது சரப கவசம் வாசிக்கணுமா. சரப கவசம்னு இருக்கு, அதை வாசித்து கொண்டு வர வேண்டும். அப்படி வாசித்தால் இவருக்கு இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகள் மெல்ல மெல்ல தீர்வதையும் வாழ்க்கையில் ஒரு முன்னேறுவதையும் நீங்க கண்கூடா பார்க்கலாம்.
நன்றி அழைத்தமைக்கு சார். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்கு. நீங்கள் முன் அனுமதி பெற்றுக்கொண்டு தொலைபேசியில் அழைத்து முன் அனுமதி பெற்றுக்கொண்டு நேரடியாக எங்களை சந்திக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.